நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்புடைய கொள்கை தீர்மானங்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு முழு காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணி நியமன ஆணை வழங்கிய பின்பு மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்த பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது காலி பணியிடங்களை டிஆர்பி தேர்வாணையம் மூலம் நியமிக்க வேண்டும். தொடக்கப்பள்ளியில் தற்போது உள்ள காலி பணியிடங்களான சுமார் பதினைந்தாயிரத்தை நியமன தேர்வர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும். கடந்த கல்வியாண்டுகளில் தொடக்கப்பள்ளியில் உள்ள காலி பணியிடங்களை அரசு உதவி பெறும் ஆசிரியர்களை கொண்டு பணி நிரவல் முறையில் நியமனம் செய்வதை அரசாணை மூலம் தடை செய்து நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு நியமிக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தேர்ச்சி பெற்றவர்களை முழுமையான நியமனம் செய்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வு நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொடக்கப் பள்ளிகளிலும் இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்னும் விகிதாச்சார முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நியமன தேர்வர்களை பணியில் நியமிக்கும் வரை ஊக்கத்தொகையாக மாதம் ரூபாய் ஐயாயிரம் வழங்கிட வேண்டும். நிதி பற்றாக்குறை சூழல் இருப்பின் நிரந்தர பணி நியமன அரசாணை வழங்கி தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் அமர்த்தல் வேண்டும். பின்பு நிதிச்சூழல் சாதகமானவுடன் நிலுவைத் தொகையுடன் பொது ஊதியத்தில் மாற்றிட வேண்டும். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றிட ஒன்றிய அரசுக்கு சட்ட ரீதியான அழுத்தம் கொடுக்க வேண்டும். இனி வரும் கல்வியாண்டில் தொடக்கப்பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு ஆசிரியர் நியமிக்க வேண்டும். ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து தொடக்க பள்ளிக்கூடங்களும் கட்டாயம் அரசுடைமையாக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு அறிக்கையில் டிஆர்பி வெளியிடும் எஸ்ஜிடி காலி பணியிடங்களை அந்தந்த ஆண்டே கட்டாயம் நிரப்பிட வேண்டும். எல்கேஜி மற்றும் யூகேஜி வகுப்புகளை அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். அதில் இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றதை கொண்டு நிரப்பிட வேண்டும் என்ற கொள்கை உட்பட பதினான்கு கொள்கைகளை தீர்மானமாக வைத்துள்ளனர் நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.